திமுக இப்போ எப்படி பண்ணுதுன்னா, தலைவர் தளபதி அவர்களுடைய வருகைக்கு பிறகு ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு மறு உருவமாக மாறி நிற்கிது, பிஜேபியினுடைய ஒரு மறு உருவமாக மாறி நிற்கிது. இவர்கள் போயிட்டு வந்த உடனே அந்த விஷயம் வந்து சார்ட் அவுட் ஆகுது. இன்னைக்கு பேச சொல்லுங்க அண்ணாமலையை, இன்னைக்கு பேச சொல்லுங்க நயினார் நாகேந்திரன், இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல் எங்கே போயிடுச்சு? அப்போ உங்களுக்குள்ள நடந்த பேரங்கள் என்ன? அவர் எலைட்டானவர் எலைட்டானவர்னு சொல்லிட்டு எலைட்டா யார் இருக்கா? 10 லட்ச ரூபா உள்ள ஒரு ஸ்விஃப்ட் காரில் தான் இன்றைக்கி வரைக்கும் போகிறாரு. ஏவாவா இல்லை எந்த காரில் போகிறாரு? ஜெகத் ரட்சகன் எந்த காரில் போகிறாரு? இருக்கக்கூடிய இப்போ ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், துரைமுருகன், அன்பில் மகேஷ் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு எல்லாத்தையும்? நீங்கள் 4 கோடி 5 கோடி ரூபாய் காரில் போகிறதுக்கு. இன்னைக்கு 1000 விளக்கு தொகுதியில் ஒட்டின போஸ்டர் கிழிக்கப்பட்டு, இதுதான் கார்ப்பரேஷன் ஊழியர்களுக்கு வேலையா? இதை பாதுகாக்கிறது தான் காவல்துறையினருக்கு வேலையா? உங்களால் போஸ்டரையும் கொடியும் தானே கிழிக்க முடியும், பேனர் வைக்காம தானே தடுக்க முடியும். மக்களுக்கு நாளைக்கு செலுத்தக்கூடிய வாக்குகளை எப்படி தடுக்க போகிறீங்க? மக்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன ரோட் ஷோ நடத்துறீங்க? யார் கேட்குறா உங்களுடைய ரோட் ஷோ? மதுரை மக்களுடைய ஒரு வேளை உணவை போக்கிடுச்சா, பசியை போக்கிடுச்சா உங்களுடைய ரோட் ஷோ? அரசாங்க பஸ்ஸுகளை கொண்டு வந்து குமிக்கிறதும், அரசு பஸ்ஸில் உங்களுடைய கட்சிக்காரர்களை ஏற்றி கொண்டு வரதும், 100 நாள் வேலை திட்டத்தில் அப்போ தான் உனக்கு வேலை தருவேன்னு அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குற, இதுவாக ஒரு தலைவனுடைய வேலை? தலைவன் எப்போ வீட்டில் இருந்து வரமாட்டான்னு காத்து காத்து கிடக்கிறான் பாருங்க. இன்னைக்கு பெயரை சொன்னாலே பல ஆயிரக்கணக்கான பேர் கூடுறான் பாருங்க. இதுதான் எழுச்சி.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு jalil அவர்கள். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு விஜய் அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ பிறந்த நாளுக்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகள் தவெக கட்சியிலிருந்து செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா முதல் முறையாக கட்சி ஆரம்பிச்சு ஒரு பெரிய ஒரு அவருடைய பிறந்த நாளை வந்து வருடம் வருடம் எல்லாருமே அவருடைய ரசிகர்கள் வந்து பிரம்மாண்டமா கொண்டாடுவாங்க. ஆனா இப்போ தொண்டர்களாக மாறி பிறந்தநாள் கொண்டாட போறாரு. ஸோ அந்த வகையில இந்த பிறந்தநாள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ஒரு நடிகராக இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உருமாற்றத்திற்கு பிறகு தமிழக மக்களின் மிகப்பெரிய நீண்ட நாள் ஒரு இயக்கமான புதிய ஒரு ஆட்சி மாற்றம், அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த தமிழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரமாக தான் தவெக தலைவர் அவர்களை வந்து இந்த மக்கள் வந்து பார்க்குறாங்க. இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒருத்தரை நம்ம கொண்டாடணும் அப்படின்றது. நம்ம கொண்டாடணும் அப்படின்னா எப்படி கொண்டாடணும் அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லையா? அந்த கொண்டாட்டங்கள் வந்து நலிந்தவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அவர்களுக்கு, அதே மாதிரி அன்னதானமாக இருந்தாலும் சரி, எல்லாம் எதுவாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு வந்து ஒரு தையல் மிஷின் கொடுக்கறதாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனம் கொடுக்கட்டும், ரொம்ப வறுமையின் கீழே இருக்கக்கூடிய ஆட்டோ டிரைவர்களுக்கு புதிதாக ஆட்டோ வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே அன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்றத அறிவுறுத்தப்பட்டு எல்லா இடங்களிலும் தமிழ்நாடு முழுக்க பொதுக்கூட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நலத்திட்ட உதவிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவும் இது வரைக்கும் மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு கூட இல்லாத ஒரு அளவுக்கு மிக பிரம்மாண்ட முறையில் எல்லா நாட்களும் இந்த ஒரு வாரமாக ரொம்ப பிரம்மாண்டமாக போய்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த மாதம் முழுக்க அது கொண்டாடப்படக்கூடியதாக இருக்குது. ஏன்னா தேதிகள் இல்லை ஒவ்வொருத்தருக்குமே. அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே நலத்திட்டங்களை கொடுக்கணும். நம்ம இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்த தலைவனுக்கு நம்ம பக்கமாக நின்று என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத தொண்டன் வந்து ரொம்ப ஆரவாரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ விஜய் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய பல பேர் வந்து அவங்களுடைய நெகிழ்ச்சியான தருணங்கள் அவரோட இருந்ததை வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய தொண்டர்களும் சரி, அவருடைய நெருங்கி பழகிய ரசிகர்களாக இருந்து இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கவங்க கூட வந்து அவங்களுடைய விஷயங்களை வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்களுமே வந்து விஜய் அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறீங்க. ஸோ உங்களுடைய அந்த டைம்ல நீங்க பேசின விஷயங்கள் இல்லை நீங்க வந்து நெகிழ்ச்சியாக பார்த்த அந்த தருணத்தை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு மத்தியில், ஆட்சியில் ஆளுங்கட்சியிலையோ இல்லை அது எதிர்கட்சியிலையோ இன்றைக்கி ஒரு கவுன்சிலரை பார்த்தா கூட அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா இந்த அரசியல் களத்தில் வந்து கிட்டத்தட்ட இந்த பொது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகள் கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பகுதி செயலாளருடைய நடவடிக்கை எப்படி இருக்கும், ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கி இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு உச்சபட்சமான நடிகராக பார்க்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஒரு சிம்பிள் சிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர் வந்து நிற்கும்போது தான் எனக்கு ஒரு நிமிஷம் வந்து இவ்வளோ ஒரு எளிமையாக இருக்கக்கூடியவரா அப்படின்ற மாதிரி தான் ஒரு தோணல் ஏற்பட்டது.
ம்.
அவரை நம்ம பார்த்து பேசும்போது அவர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் என்னை அறிமுகப்படுத்துறதுக்காக முன் வராரு. அதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறார், எனக்கு தெரியுமே ஜலீல அப்படின்னு என்னுடைய பெயரை சொல்லும்போது, ஆமாம் பேரை சொல்ல எனக்கு தெரியுமே ஜலீல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது.
அவரே வந்து உங்க பெயரை வந்து சொன்னாரு. ஓ. ம்.
அப்போது உங்களுடைய இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். இந்த மாதிரி தவைக்காகவும் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ பேசும்போது அவர் சொன்னார், மக்களுக்காக பேசுங்க, இன்னும் நிறைய பேசுங்க, உங்களுடைய நீங்கள் கடைசியாக போட்டது வரைக்கும் நான் இப்போ உங்களுடைய கடைசி இன்டர்வியூ வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்களுடைய கோபம் நியாயமானது அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்போ அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு, அந்த கோபத்தினுடைய தீர்வு இந்த தமிழ்நாட்டிற்கு தேவை.
ம்.
அதற்காக நிற்கக்கூடியவராக தான் நான் அவரை பார்க்குறேன்.
ம்.
அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக நான் ஒரு நாள் உங்களை கூப்பிடுறேன் வாங்க அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து தொடர்ச்சியாகவே நான் அவருக்கு அதுக்கு முன்புமே அவருக்காக பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போதும் அவருக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எல்லா ஊடகங்கள்லையும் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லா
இப்போ வந்து விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எளிமையான ஒரு நபர் அப்படின்றத குறிப்பிடுறீங்க. உங்ககிட்ட பேசும்போதுமே உங்களால அது உணர முடிஞ்சுது அப்படின்றத நீங்க சொன்னீங்க. ஆனா வந்து அவர் வந்து ஒரு எலிட்டான தலைவர் அப்படின்றது வந்து பல பேருடைய கருத்தாகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு அது ஒரு பார்வையில இருந்து பார்க்கும்பொழுது அந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு தோணுதுன்னு அப்படின்னு இருக்குல்ல, அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது காரணம் என்னென்னா, எனக்கு அதாவது ஒருத்தன் திருடிக்கிட்டு ஓடக்கூடியவன் பின்னாடி கூட்டங்களை வந்து அதிகமாக துரத்த ஆரம்பிச்சிருச்சு. அவனால் அதுக்கு மேலே ஓட முடியல. அவன் என்ன சொல்கிறான்னா, இவனுமே திருடன் திருடன் தான் கத்திக்கிட்டு ஓடுறான். காரணம் என்னென்னா, வரக்கூடியவர்கள்ட்ட சொல்கிறான் திருடன் திருடன் காட்டும்போது கூட்டங்கள் எல்லாம் போய்கிட்டே இருக்குது, இவன் பின்வாங்கிடுறான். அதே போல தான் அவர் எலைட்டானவர் எலைட்டானவர்னு சொல்லிட்டு பொலைட்டாக இருக்கிற ஒருத்தரை பார்த்து சொல்லிட்டு, எலைட்டாக யார் இருக்கா? இன்றைக்கி 3 கோடி ரூபாய் 4 கோடி ரூபாய் காரில் யார் போகிறா? 10 லட்ச ரூபா உள்ள ஒரு ஸ்விஃப்ட் காரில் தான் இன்றைக்கி வரைக்கும் போகிறாரு. பார்த்துருக்கீங்கல்ல?
இல்ல சார், ஆனா விஜய் அவர்கள் வந்தாலே வந்து அவர் சொகுசு கார்ல தான் வந்து வராரு. அவருடைய
இல்லை, அதை தான் சொல்கிறேன். என்னைக்கு எங்கே சொகுசு காரில் வந்தார்? கோயம்புத்தூருக்கு போனார், இதுக்கு போனார், நம்ம இருக்கக்கூடிய பனையூர்லேருந்து தொடர்ச்சியாக படப்பிடிப்புக்கு போய்கிட்டு இருக்கிறாரு, தொடர்ச்சியாக பனையூர் அலுவலகத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. சாதாரண ஒரு ஸ்விஃப்ட் காரில் தானே வந்துக்கிட்டு இருக்காரு.
அப்போ அவர் திரைப்பட நிகழ்ச்சிகளுக்கு மட்டும்தான் பிரம்மாண்டமான கார்லயோ அந்த வருகையெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்றது இருக்கு.
அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி போகிறாரு. நீங்கள் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து அம்மர் கார் வந்து உங்கள் பையன் வாங்கி அதுக்கு இப்போ வெளிநாட்டு வரி கட்டாமல் கொண்டு வந்து ஏமாத்துனதுக்கு வழக்கு போட்டதெல்லாம் மறந்துட்டீங்க ஸ்டாலின். இன்றைக்கி அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் மந்திரிகளாக இருக்கட்டும், மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஆகட்டும், ஏவாவாயில் எந்த காரில் போகிறாரு, ஜெகத் ரட்சகன் எந்த காரில் போகிறாரு, இருக்கக்கூடிய இப்போ ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், துரைமுருகன், அன்பில் மகேஷ், எங்கேருந்து வந்தது உங்களுக்கு எல்லாத்தையும்? நீங்கள் 4 கோடி 5 கோடி ரூபாய் காரில் போகிறதுக்கு அப்போ உங்களுடைய சொத்து மதிப்புகள்லாம் என்ன? ரோட்டில் நின்றுருக்கோம், சாப்பிட்ருக்கோம், போஸ்டர் ஓட்டியிருக்கோம், இருந்தது பார்த்தது பூராவும் அரசியல்வாதி தானே, வேலை தானே. 5 முறை 6 முறை இந்த முறையோடு சேர்த்து இருக்கீங்க. இந்த 6 முறை 7 முறையிலே இத்தனை பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி வந்தது உங்களுக்கு? அப்போ நீங்கள் அவரை பார்த்து எலைட்டு எலைட்டுன்னு சொல்கிறீங்க.
சார், இப்போ திமுகவில் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளோ இல்லை உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடி வர்றது வந்து நம்ம பல எதிர்கட்சிகள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய அங்க மக்கள் வந்து அவ்வளோ துன்பத்துல இருக்கும்பொழுது இந்த பிறந்தநாள் அவசியமா, இவ்வளவு பெரிய கிராண்டா வந்து கொண்டாடணுமா அப்படின்லாம் வந்து நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டது. இப்போ நீங்களுமே வந்து விஜய் அவர்களுடைய பிறந்தநாளை வந்து கொண்டாடணும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க மாதந்தோறும் கொண்டாட போற இந்த மாதம் ஃபுல்லா கொண்டாடுனாலும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்போ அது கான்ட்ரவர்சியலா இல்லையா அப்படின்ற ஒரு கருத்து தான்.
நலிந்தவர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மாற்றுத்திறனாளிகளுக்கும் நலிந்தவர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள்னு சொன்னேன்.
அவர் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தை, மிகப்பெரிய ஒரு ஹோட்டலை புக் பண்ணி இல்லை அயல்நாட்டில் போயோ அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாருன்னு நான் எங்கேயுமே பதிவு பண்ணலை.
அந்த நலத்திட்ட உதவிகளை மாதம் மாதம் தோறுமே.
நலிந்தவர்களுக்கு உதவி தேவைப்படக்கூடியவர்களுக்கு அத்தனைகளுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இது கொண்டாட்டம் இல்லை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். புரியுதுங்களா? அந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கு தொண்டர்களால் என்னென்ன மாற்றங்களை இங்கே கொண்டு வர முடியும்? நீங்கள் உங்கள் தொண்டர்கள் அரசியல் பட்டாங்களா? அரசியல் மயமாக்கியிருக்காங்க, அரசியல் பட்டிருக்கான், அவனுக்கு என்னன்றது தெரியுது. அப்போ பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு தேவையான உதவிகள் தேவைப்படுபவருக்கு உதவிகரம் நீட்டுறான். அதுக்கு தன்னுடைய தலைவனுடைய பிறந்த நாளை மையமாக வச்சுருக்கான். அதை வச்சு அந்த உதவிகளை செய்கிறான். அப்போ இங்கே இருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை மாதிரி குடியும் கும்மாளமும் ரோடு சாலை மறிய சாலை ஃபுல்லாக நீங்கள் மட்டும்தான் பேனர் வைக்கணும். இது இன்னைக்கு 1000 விளக்கு தொகுதியில் ஒட்டின போஸ்டர் கிழிக்கப்பட்டு, இதுதான் கார்ப்பரேஷன் ஊழியர்களுக்கு வேலையா? இதை பாதுகாக்கிறது தான் காவல்துறையினருக்கு வேலையா? உங்களால் போஸ்டரையும் கொடியும் தானே கிழிக்க முடியும், பேனர் வைக்காம தானே தடுக்க முடியும். மக்களுக்கு நாளைக்கு செலுத்தக்கூடிய வாக்குகளை எப்படி தடுக்க போகிறீங்க? மக்கள் ஒவ்வொருத்தருடைய மக்கள் வீட்லேயும் ஹார்ட்லேயும் உட்கார்ந்துருக்கிறவரை எப்படி தூக்கி வெளியில் போட போகிறீங்க? உங்களை தூக்கி போடுறதுக்கு இன்றைக்கி மக்கள் தயாராகிட்டாங்களே. இருக்கக்கூடிய 5 வயசு 3 வயசு குட்டீஸ்லேருந்து இத்தனை இத்தனை ஆண்டுகளாக உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் தாத்தாக்கும் ஓட்டு போட்டவன் அத்தனை பேரும் இன்னைக்கு இந்த பக்கம் நிற்கிறான். ஏன்? மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் போதும்னு நினைக்கிறான். ஏற்கனவே நீங்கள் 2 பேர் தான் இருந்தீங்களே, யார் பெஸ்ட்டுன்னு ஒவ்வொரு முறையும் அவர் இந்த முறை நான் நல்லா இருப்பேன், இந்த முறை அவர் நல்லா இருப்பேன், இப்படியே தான் கொடுத்துட்டு இருந்தீங்க. டாஸ்மாக்கினுடைய வழக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? காணாமல் போச்சு, நிறுத்து போச்சு.
இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல வந்து புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கரினுடைய புத்தக வெளியீட்டு விழா வந்து கலந்துக்கிட்டாரு, அதை வந்து முன்னெடுத்து நடத்தினாரு. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை பார்க்கும்போது அவர் பட்டியலின மக்களுக்காகவும் குரல் கொடுக்கிறாரு. இஸ்லாமியர்களினுடைய அந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டாரு. ஸோ இஸ்லாமியர்களுடைய அவங்க பக்கமும் நிற்கிறாரு, பெண்களுக்காகவும் குரல் கொடுத்து ஒரு காணொலி எல்லாம் வந்து வெளியிட்டு இருந்தாரு. ஸோ இப்படி பார்க்கும்போது இந்த மூன்று அரசியலையுமே வந்து மூன்று பேருக்குமே வந்து விஜய் அவர்கள் வந்து துணை நிற்க போறாரோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அதையொட்டி அவர் என்னென்ன பிளான்ஸ் வச்சிருக்கிறாருன்றத பத்தி சொல்லுங்க சார். இல்ல இந்த மூன்று நிகழ்வுகள்ல விஜய் அவர்களுடைய பங்கேற்பை பத்தியும் குறிப்பிடுங்க.
இல்லை, 3 நிகழ்வுகள் மட்டுன்றது இல்லை. இப்பவும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் சாமானியன் எவன் ஒருவன் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல குரல் கொடுக்கக்கூடிய இன்னைக்கு தமிழர்கள்னு அரவணைக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் யாரெல்லாம் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறானோ அவனுக்கு அத்தனை பேருக்கும் சேர்த்து தான் நாளைக்கு அவர் முதல்வராக வரப்போகிறார்.
இந்த மூன்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு இல்லையா சார்?
இன்னைக்கு அத்தனை பேருக்குமே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவான ஒரு தலைவனாக நிற்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் அவர் துண்டறிக்கை கொடுத்தாருன்றது தானே இவங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் இன்னைக்கு 5 மாசத்துல தீர்ப்பு வாங்கிட்டீங்கன்னு கொண்டாடுறீங்களே, ஆசிபா வழக்கு என்னாச்சு? கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கு என்னாச்சு? அண்ணா நகர் மாணவியினுடைய பாலியல் வழக்கு என்னாச்சு? அப்போ யாரை ஏமாத்துறீங்க? அப்பாவும் குட்டி அப்பாவும் கேட்குறேன். அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? அப்போ எது வீரியமாக எடுக்கப்படுதோ அதை உடனடியாக முடக்கிடணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய இயலாமையை மறைக்கிறதுக்கு எப்படி மோடி இங்கே அயல்நாட்டு பிரதமர்கள் வரும்போது நீட்டாக துணி கட்டி ஒரு வேலையை பார்த்தார் பார்த்தீங்களா? அதே மாதிரி அண்ணன் அப்பா அவர்கள் வந்து மதுரைக்கு போகும்போது அப்பாவும் குட்டி அப்பாவும் போகும்போது அந்த குடிசை வீடுகள், அந்த சாக்கடையெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு நீட்டாக துணி கட்டினாங்களா? இதில் உங்கள் மானங்கள்லாம் மறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? அது எப்போ கப்பல் ஏறி போயிடுச்சு. மக்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன ரோட் ஷோ நடத்துறீங்க? யார் கேட்குறா உங்களுடைய ரோட் ஷோ? மக்களுடைய வாழ்வாதாரத்தை எந்த விதத்தில் மாற்றிடுச்சு? மதுரை மக்களுடைய ஒரு வேளை உணவை போக்கிடுச்சா? பசியை போக்கிடுச்சா உங்களுடைய ரோட் ஷோ? கல்யாண வீட்டுக்கு விருந்து அடிக்கிற மாதிரி மெனு கொடுத்தீங்களே, எத்தனை பசியாளி தின்னுட்டான்? எத்தனை பேர் பசியினுடைய போக்கிருச்சு உங்களுடைய ரோட் ஷோன்னு கேட்குறேன். உங்களுடைய மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து நடத்தின மாநாடு எத்தனை பேருனுடைய பசியை ஆத்திருச்சு? அரசாங்க பஸ்ஸுகளை கொண்டு வந்து குமிக்கிறதும், அரசு பஸ்ஸில் உங்களுடைய கட்சிக்காரர்களை ஏற்றி கொண்டு வரதும், 100 நாள் வேலை திட்டத்தில் அப்போ தான் உனக்கு வேலை தருவேன்னு அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குற, இதுவாக ஒரு தலைவனுடைய வேலை? தலைவன் எப்போ வீட்டில் இருந்து வரமாட்டான்னு காத்து காத்து கிடக்கிறான் பாருங்க. இன்னைக்கு பெயரை சொன்னாலே பல ஆயிரக்கணக்கான பேர் கூடுறான் பாருங்க. இதுதான் எழுச்சி.
சார், இப்போ தவெக கட்சி தொடங்கினதுலேருந்தே வந்து அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்படுது அப்படின்றத தொடர்ச்சியா நீங்க வந்து பதிவு பண்ணிட்டே இருக்கிறீங்க. அவருடைய முதல் மாநாடு நடத்தினதுல இருந்து இப்போ வரைக்குமே வந்து தவெகவினுடைய நிகழ்வுகளுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்றத நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. அது எந்த மாதிரியான நெருக்கடிகள், அதை பத்தி
என்ன இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு கற்பனையில் இருந்தாங்க. அடுத்தது நம்ம தான் ஆட்சிக்கு வருவோம், இப்போ அதிமுக பிஜேபி கூட தான் போகும் அப்படின்னு. அதிமுக டபால்னு ஒரு பல்ட்டி அடிச்சுது. நாங்கள் வந்து இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடியவர்கள், நாங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக போயிட மாட்டோம், இனிமேல் நாங்கள் பிஜேபியோட ஒரு காலத்துலேயும் இப்போ கூட்டணி இல்லைன்னு பிஜேபி அண்ணா இவர் எடப்பாடியார் அறிவிச்சிட்டு தனிச்சு நின்னார். மக்கள் யாரும் நம்புறதுக்கு தயாராக இல்லை, திருப்பியும் வேறு எப்போ வேணால் நம்ப முடியாதுன்னு. அதே மாதிரி இப்போ போய் சேர்ந்துட்டார். இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் திமுக கொண்டு வரணுன்றதை கொண்டு வந்தாங்க. திமுக இப்போ எப்படி பண்ணுதுன்னா, தலைவர் தளபதி அவர்களுடைய வருகைக்கு பிறகு ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு மறு உருவமாக மாறி நிற்கிது, பிஜேபியினுடைய ஒரு மறு உருவமாக மாறி நிற்கிது. அப்போ அவர்களுக்கு என்ன தேவையோ இவர்கள் போயிட்டு வந்த உடனே அந்த விஷயம் வந்து ஷார்ட் அவுட் ஆகுது. இன்றைக்கி பேச சொல்லுங்கள் அண்ணாமலையை, இன்றைக்கி பேச சொல்லுங்கள் நயினார் நாகேந்திரனை, இன்றைக்கி பேச சொல்லுங்கள் அக்கா தமிழிசையை, இன்றைக்கி பேச சொல்லுங்கள் எச் ராஜாவை. இன்றைக்கி டாஸ்மாக் ஊழல் எங்கே போயிடுச்சு? ஏன் பேச மறுக்கிறீங்க? அப்போ உங்களுக்குள்ளே நடந்த பேரங்கள் என்ன? இப்போ மக்கள் எல்லாத்தையுமே உற்று கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் போலியான நீங்கள் தான் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர் நடிப்பை விட்டுட்டார். நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறது நீங்கள். உண்மையை ஒருபோதும் மறைச்சிட முடியாது. முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற கதையை நீங்கள் பண்ணக்கூடிய நாடகங்கள்லாம் அரங்கேறிக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், இப்போ இஃப்தார் நோன்பு வந்து தவெக கட்சி சார்பாக வந்து நடத்தப்பட்டது. அதுவுமே வந்து அரசியல் களத்திலுமே ஒரு பேசும் பொருளாக இருந்தது. விஜய் அவர்களுமே வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயத்துலலாம் அவர் வந்து அந்த விஷயம் யாருமே எதிர்பார்க்கல, அவர் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துவாரு அப்படின்னு சொல்லி. அந்த நிகழ்வு அன்றைக்கு விஜய் அவர்கள் வந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அன்னைக்கு வரும்போது அந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் என்னையுமே அதில் ஒரு 4 பேரில் என்னையும் ஒருத்தராக போட்டிருந்தார். தளபதி அவர்களை வரவேற்கிறதுக்கு அந்த 4 பேரில் நானும் ஒருத்தனாக நின்னேன். அவர் வரும்போது தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு. ஒரு இஸ்லாமியர்களினுடைய ஒரு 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 ட்ரெடிஷ்னலாக அவர் இப்போ ஒரு வேஷ்டி கூட இல்லை, ஒரு லுங்கிலையும் ஒரு சட்டையிலையும் ஒரு தொப்பி அணிந்து வந்ததை பார்க்கும்போது ஒரு ஒரு சக இஸ்லாமியராகவே வரும்போது வர மாதிரி தான் வந்தார். அந்த நிகழ்வுக்கு தனியான உணவு இல்லை, தனியான இருக்கைகள் இல்லை, அவரை சுற்றி முக்கியமான மாவட்ட செயலாளர்கள், மாநில செயலாளர்கள் இல்லை. அவர் அங்கே உட்கார்ந்துருக்கும்போது இந்த கட்சியினுடைய இன்றைக்கி பொதுச் செயலாளராக 30 ஆண்டுகளுக்கு மேலே இந்த கட்சியை தூக்கத்தையும் சாப்பாடையும் பார்க்காத கட்சிக்காகவே உழைச்சிக்கிட்டு இருக்கிறது, தளபதிக்காகவே உழைச்சிக்கிட்டு இருக்கிற அண்ணன் ஆனந்த் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர் வந்து எங்கேயோ ஒரு மூலையில் நிற்கிறார். ஏன் தெரியுமா? இது இஸ்லாமியர்களுடைய நிகழ்வு, கட்சிக்காரர்கள் நிகழ்வு இல்லை. வந்த காரில் இருந்த கட்சி கொடியை கூட கழட்டிட்டாங்க. எந்த போஸ்டர் வைக்கல, எந்த பேனர் வைக்கல, எந்த கொடிகளும் நடப்படலை. இப்படிப்பட்ட ஒரு வரலாறு தமிழ்நாடு அரசியலில் நடந்திருக்கா இது வரைக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றும் காட்ட முடியாது. திமுக, அண்ணா திமுக, அத்தனை கட்சிகள், தேசிய கட்சிகள், மாநிலத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள், ஒரு துண்டறிக்கை எதுவுமே இல்லையே. ஆனால் கூடினாங்க அத்தனாயிரம் பேர். எப்படி? இதுதான் இவர்களுக்கான பயத்தை கொடுக்குது. அப்போ உட்கார்ந்துருக்கிறாரு, அவர் பக்கத்தில் நானும் உட்கார்ந்துருக்கிறேன். ரொம்ப எளிமையாக நான் என்ன சாப்பிட்டேனோ அதுதான் அவருக்கு, அவர் என்ன சாப்பிட்டாரோ அத்தனை ஆயிரக்கணக்கான பேருக்கு அதுதான். 2500 3000 பேருக்கு அங்கே ஏற்பாடு செஞ்சது. அந்த 3000 பேரும் என்ன சாப்பிட்டாரோ அதுதான் தலைவர் தளபதி அவர்களும் சாப்பிட்டார். அன்று முழுக்க நோன்பு இருக்கிறாரு. முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமே அதுதான். இங்கே வந்த அத்தனை தலைவர்களும் நான் குல்லா அணியாத முஸ்லீம், கைலி கட்டாத இஸ்லாமியன்னு சொன்ன கருணாநிதி கூட அந்த நேரத்தில் நாடகம் ஆடிட்டு போயிட்டார். நாங்கள் தான் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர், நானும் எங்கள் அப்பா தான் சொல்லிக்கிட்டு இருந்தவர் தான் ஸ்டாலின் அவர்கள். அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு போயிட்டார். உண்மையாக நோன்பு இருக்கிறார். இந்த அரசியல் களத்தில் இருக்கிறது அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான் நோன்பு இருப்பார். ஏன்னா இஸ்லாத்தை பற்றி அவர் ஒரு ஆய்வறிக்கை பண்ணார், அதனால தான் அவர் PhD வாங்கினார். அவர் நோன்பு இருப்பார். இவர் நோன்பு இருக்கிறாரு.
சரி, இப்ப சமூக
நோன்பு இருந்து உண்மையாக தொழுகையில் கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இங்கே தமிழ்நாட்டினுடைய அரசியலே மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டு பண்ணுறாரு. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய மனசையும் கொள்ளை கொள்கிறாரு. இஸ்லாமியனுக்காக நான் வந்து நிப்பேன் நிற்கிறாரு. தன்னுடைய கட்சியை ஆரம்பித்து முதல் கண்டன அறிக்கையாக சிஏக்கு எதிரான கண்டன அறிக்கையை பதிவு செய்கிறாரு. அப்போ இஸ்லாமிய மக்களை நாங்கள் அரவணைக்கிறோம், பாதுகாக்கிறோம்னு புருடா விட்டுக்கிட்டு இருந்தவர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய சிம்மாசனமாக வந்து உட்கார்ந்து இருக்கிறாரே, இவரை நம்ம எப்படி எதிர்க்க போகிறோம்? ஒட்டுமொத்தமாக நீங்கள் 18% இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் கேள்விக்குறியாயிடுச்சே திமுக.
ஆனா இப்போ இஸ்லாமியர்களை வந்து தவறாக சித்தரிக்கிற வகையில அவருடைய திரைப்படங்கள்ல இருந்தது அப்படின்னு.
இன்னும் எத்தனை காலத்துக்கு இதெல்லாம் சொல்லி நீங்க ஓட்டு கேட்க போறீங்க? அமரன்ற படத்துல கொடூரமா காட்டியிருக்கீங்க. அந்த படம் நல்லா இருக்குன்னு முதலமைச்சர் வந்து பார்த்து பேசிட்டு போறாரு. அந்த படத்தை தயாரிச்சு வெளியிட்டது தன்னுடைய மகன். நீங்க எல்லாம் கொலை பண்ணலையா இஸ்லாமியர்களை? நித்த நித்தம் கொன்னுகிட்டு இருக்கீங்களே.
நீங்கள் ஒரு எம்பி சீட்டு கொடுத்துட்டீங்களா? என்ன பண்ணிட்டீங்க? நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? அவர் நடிச்சிட்டாரு, தப்பு. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? என்ன பண்ணலை? இன்னுமே கையேந்திக்கிட்டு இருக்கணும். ஓட்டிக்கிட்டு போகிற அசரத்துங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுங்க, இஸ்லாமியர்களுக்கு பிரதித்துவம் கொடுங்க. என்ன பிரதித்துவம் கொடுத்துட்டீங்க? அத்தனை ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகுதான் 3.5% உள்ஒதுக்கீடு தான் கொடுத்துருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், இடஒதுக்கீடு அல்ல, உள்ஒதுக்கீடு 3.5%. 2006 அதை வாங்கியிருக்கோம். அதுக்கு முன்னாடி எத்தனை ஆண்டுகள் போராட்டம் அதுக்கு. அப்படி போராடி வீரியத்தோட வாங்கினவர்கள் கூட இன்னைக்கு அந்த பக்கம் சரணாகதி தான்.
சார், இப்போ விஜய் அவர்களுடைய இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் ஒரு ஸ்பெஷல் டேவா இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு சமூகத்திற்காக சில விஷயங்கள் வந்து செஞ்சதாக, இப்போ தவெக கட்சி வர்றதுக்கு முன்னாடியே நீங்க சமூக செயற்பாட்டாளராக இருந்திருக்கிறீங்கன்றதை குறிப்பிட்டிருந்தீங்க. நிறைய ஜல்லிக்கட்டு அந்த போராட்டம் நடக்கும்போது கூட பங்கு பெற்றதாகவும் சொன்னீங்க. ஸோ இந்த மாதிரி பல இடங்கள்ல நீங்க முன்னெடுத்திருக்கீங்க. இப்படி எல்லாமே செஞ்சது பிறகு உங்களுக்கு எந்த அரசியல் கட்சியில சேர்ந்து இல்ல எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு வரும்போது எதனால நீங்க தவெகவை வந்து சூஸ் பண்ணீங்க? தவெகவுல உங்களுக்கு எது ஈர்த்தது அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
அதாவது முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அரசியலுக்கு வரும்போது நான் நடிப்பை தூக்கி போடுறேன்றார். 10ஓடு 11 இல்லை அவர். இந்தியாவில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய உச்சபட்சமாக இருக்கிறார். பல 500 1000 கோடின்னு பேசக்கூடிய சம்பளங்களை உதறி தள்ளிட்டு வராரு. இத்தனை நாள் எனக்காக நீங்கள் பண்ணீங்க, இனி நான் உங்களுக்காக இருப்பேன்றார். ஆதரவு குரலை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, அவர் வந்த உடனேயே, அதான் சொல்கிறேனே, இத்தனை ஆண்டுகளாக கேள்விக்குறியாக இருந்த ஒரு இஸ்லாமிய சமூகத்துக்கு கண்டன அறிக்கையை பதிவு செய்கிறார். சிஏக்கு இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக வரக்கூடிய சட்டங்கள் வரக்கூடாது, வந்தாலும் தமிழ்நாட்டில் அமல்படுத்தக்கூடாது அப்படின்றத கோரிக்கையை முன்வைக்கிறார். அதை தொடர்ந்து இஸ்லாமியர்கள் பக்கமாகவே நிற்கிறார். இஸ்லாமியர்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் பங்கு கொள்கிறார். வக்ஃபு போராட்டத்துக்கு தமிழ்நாடு முழுக்க இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண முன்னாடி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துது. எல்லா இடம் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்களை நடத்துது. அப்போது ஒட்டுமொத்தமாகவே அவர்களுக்கு வந்து பாதுகாவலனா அரணாகவா இந்த தமிழக மக்களுக்காக நான் நிற்கிறேன்றதை நிற்கிறாரு. அங்கே பட்டியலின சமூகத்தில் சேர்ந்தவர்கள் நகராட்சியே பேரூராட்சியில் நிர்வாகத்துக்கு வரக்கூடிய சகோதரிகளுக்கு சேர் கூட இல்லைன்ற அவலத்தை புத்தக வெளியீட்டு விழாவில் எடுத்து காட்டுறாரு. பட்டியலின சமூகத்தில் உள்ள ஒரு பையன் படிக்க போன இடத்துல அவனை வெட்டுறாங்க, வீடு பூந்து வெட்டுறாங்க. அந்த பையனை கூப்பிட்டு அவன் இது கொடுக்குறாரு, விருது கொடுக்குறாரு. இந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஏன் முதல்வர் போய் பார்த்துருக்கலாம்ல, புதிய சமூக நீதியை பேசக்கூடியவர் தானே. அத்தனைக்குமே மாறாக வந்து நிற்கிறார். ஒரு எளிமையானவனுக்கு என்னென்ன கேள்வி இருக்குமோ, ஒரு சாமானியனுடைய கேள்விகள் என்னவா இருக்குமோ அதற்கான ஒரு தலைவனாக தளபதியாக வந்து நிற்கிறார். அப்போ அவரை கொண்டாடாமல் அவர் எப்படி மக்களை ஈர்க்காமல் இருக்க முடியும்? அதுக்கு நான் எப்படி விதிவிலக்காக இருக்க முடியும்? அப்பேற்பட்ட ஒரு போராட்டத்தில் சமரசம் இல்லாமல் போராடுறாரு, சமரசம் இல்லாமல் நிற்கிறாரு. நீ ஊழல்வாதி, அதனால் உன்னை எதிர்க்கிறேன்றாரு. இந்த தைரியத்தில் யார் சொன்னது?
சொன்ன வைகோ சரணடைஞ்சிட்டாரு. பேசின மேடையில் பேசி கிழிக்காத கிளியா வேல்முருகன் சரணடைஞ்சிட்டாரு. திமுக சின்னத்திலேயே போய் போட்டிட்டுட்டார். என்ன அம்மா பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள், அவர்கள் விமர்சனம் பண்ணாத விமர்சனமா? நான் கூட இருந்தவன். வக்ஃபு வாரிய பதவிகளே திறந்தாங்க. கருணாநிதியை பண்ணாத விமர்சனமே கிடையாது. இன்னைக்கு அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. இது அண்ணன் திருமா கருணாநிதியை விமர்சனம் பண்ணலையா? அன்னைக்கு அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கெல்லாம் ரெட்டை நாக்கான்னு கேட்குறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு இந்த ஜலீலின் அன்பான பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்கள் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன்.
விஜய் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி ஒரு அவருடைய தருணங்கள், நீங்க நெகிழ்ச்சியாக அவர்கிட்ட பகிர்ந்துகிட்ட தருணங்களாக இருக்கட்டும், தவெக கட்சி பற்றியும் கொள்கைகள் பற்றியும் பல விஷயங்களை எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.